வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் எண்ணியதை நடக்கும் ஹனுமந்தனின் மூல மந்திரத்தை நாம் பார்ப்போம். மந்திரம் என்னவென்றால், ஓம் ராம் அனுமந்தா, ஓங்கார அனுமந்தா, ஆங்கார அனுமந்தா, ஊங்கார அனுமந்தா, அஞ்சனா தேவி புத்ரா, ஹரிராம தூதா, அகோர வீர அங் இங் ராம் அனுமந்தா, வருக வருக வசி வசி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம் ஹனுமானின் சிலை வைத்து துளசி மாலை அணிவித்து கிழக்கு நோக்கி அமர்ந்து 48 நாட்கள் நாம் லட்சம் முறை ஜெபித்தால் சித்தியாகும். இந்த மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது சுத்தமாகவும் தூய்மையான இடத்தில் அமர்ந்து சொல்ல வேண்டும். மந்திரம் ஜெபிக்கும் 48 நாட்கள் நாம் தனி அறையில் படுக்க வேண்டும். மது, மாது, மாமிசம், புகையிலை போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். மந்திரம் ஜெபிக்க தொடங்கியதும் இடையில் நிறுத்தக்கூடாது. நிறுத்தினால் நாம் பல துன்பங்களுக்கு ஆளாக நேரிடும். இந்த மந்திரம் சொல்லுவதால் நமக்கு என்ன பலன் என்றால், அனைத்து துன்பங்களுமே நீங்கிவிடும். எதிரிகளால் எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அதுவும் நீங்கிவிடும். சகல காரியங்களுமே சித்தியாகும். பேய், பிசாசு, பில்லி, சூனியம் சகலமும் மிரண்டு ஓடுவதுடன் நாம் எண்ணியதும் விரைவில் நடக்கும். இந்த அனுமன் மந்திரத்தை சித்தி செய்துவிட்டால் நம்மை எதிர்ப்பவர்களுக்கும் பல துன்பங்களுக்கு ஆளாகி விடுவார்கள். நன்றி.